நம் பாரம்பரிய உணவுகளில் கூட்டு சாதாரண பக்கவியல் அல்ல, உடலின் சமநிலையை காக்கும் மரபு மருந்து, சுவையிலும் ஆரோக்கியத்திலும் அளப்பரியது. இங்கே பாருங்க, நம் பாரம்பரியத்தின் பொக்கிஷம் போன்ற 10 அற்புத கூட்டுகள். பரங்கிக்காய் கூட்டு உடல் வெப்பத்தை தணித்து மன அழுத்தத்தை குறைக்கும் இயற்கை குளிர்பானம். முருங்கைக்கீரை கூட்டு இரத்தத்தை சுத்தம் செய்து நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தும் அற்புத நாட்டு மருந்து. பாகற்காய் கூட்டு இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும், கருப்பை சுத்தம் செய்யும் நாட்டு மருந்து. முருங்கைக்காய் கூட்டு எலும்புகளுக்கு கால்சியம், உடல் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். சுரைக்காய் கூட்டு உடல் சூட்டை தணித்து இரத்த அழுத்தத்தை சமப்படுத்தும். கடலை கூட்டு புரதம் நிறைந்து தசை வளர்ச்சிக்கு உதவும் பாரம்பரிய புரத உணவு. மணத்தக்காளி கூட்டு கல்லீரல் சுத்தம் செய்து உடல் நச்சுகளை வெளியேற்றும். வெண்டைக்காய் கூட்டு நீரிழிவு நோயாளிகளுக்கான சிறந்த நாட்டு சிகிச்சை. பீர்க்கங்காய் கூட்டு செரிமானம் சீராக உடல் ஒளி வீசும். ஆவாரம்பூ கூட்டு குளிர்ச்சி தரும், மன அமைதியை அளிக்கும் இயற்கை மருந்து. நம் மரபு சுவையில் மருந்து மறைந்திருக்கிறது. கூட்டை மீண்டும் நம்மோடு சேர்ப்போம்.